அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிலேயே மிக கடினமான சிவன் மலை பயணம்னா வெள்ளியங்கிரி மலை, சதுரகிரி மலை, பர்வத மலைன்னு சொல்லலாம். இந்த மலைகளுக்கெல்லாம் சற்றும் சளைக்காத வகையில் மிக கடினமான மலை பயணம் சொன்னால் அது திருவண்ணாமலை மலை பயணம்தான். இன்றைக்கி நம்ம இந்த திருவண்ணாமலையோட மலை மேலே உச்சிக்கு ஏறி இருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ கடந்த 2023ஆம் ஆண்டு நாங்கள் சென்றப்ப எடுத்த வீடியோ. இந்த 2024ஆம் வருடம் மக்கள் யாரும் மலை மேல் அனுமதிக்கப்படவில்லை. 2668 அடி உயரம் கொண்ட இந்த மலை மேல் கார்த்திகை மாதம் உலக புகழ் பெற்ற மகாதீபம் ஏற்றப்படுகிறது. திருவண்ணாமலை மலை மீது ஏற கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றும் அந்த 11 நாட்களுக்கு மட்டும்தான் அனுமதிக்கப்படுகிறார்கள். நாம் தீபம் ஏற்றின 10வது நாள் போயிருந்தோம். மலை ஏறும் பொழுது அங்கங்கே நம்ம பாறையை பிடிச்சிட்டு தான் மேலே ஏறுற மாதிரியும் இருக்கும். கீழே இறங்கும் போதும் அந்த பாறையில் உட்காந்து இறங்குற மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு பாறைகள் உயரம் உயரமாக இருந்துச்சு. மலை ஏற 2.5 மணி நேரமும் இறங்க 3 மணி நேரமும் ஆச்சு. நாம் இந்த மலைக்கு முதல் தடவை போனதுனால ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கு இன்னும் டைம் அதிகமாக எடுத்துக்கிச்சு. காரணம் என்னென்னா இருட்டிடுச்சு. என்னால் அந்தளவுக்கு ஸ்பீடாக இறங்க முடியல. ஏன்னா பாறைகள் அந்தளவுக்கு பெருசு பெருசாக இருந்ததுனால என்னால் இறங்க முடியல. இருட்டிட்டதுனால லைட் வெளிச்சத்துல தான் கீழே இறங்க முடிஞ்சது. லைட் இல்லைன்னா அவ்வளோதான், இறங்க முடியாது. அந்த நிலைமையில தான். நான் மலை விட்டு இறங்கும் போது எந்த அளவுக்கு இருட்டாக இருந்ததுன்னு உங்களுக்கு நான் காட்சிப்படுத்துகிறேன். ஆனால் இந்த மலை பயணம் எனக்கு ரொம்ப புதுசாகவும் உற்சாகமூட்டுற வகையில் தான். மலை பயணம் மிக கடினமாக இருந்தாலும் அந்த மலையோட உச்சிக்கு சென்று மகாதீபம் ஏற்றதை பார்க்கும்போது நாம் ஏறி வந்த களைப்பெல்லாம் போய் ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கும். நிஜமாகவே என்னோட சந்தோஷத்தை சொல்ல விவரிக்க வார்த்தைகள் இல்லை. நம்ம மேலே நிற்க அந்தளவுக்கு இடம் இல்லை, அந்தளவுக்கு கூட்டம். இது 10வது நாள் தீபம் ஏற்றுறது தான், அதுக்கே கூட்டம் இருந்தது. அதனால் நம்ம கொஞ்சம் இறங்கி கீழே நின்று தரிசனத்தை பார்க்க வெயிட் பண்ணுறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அரோகரா அரோகரா.
Om Namah Shivaya. See yourself, your Atma in front of you, been lighted up as a deepam. Arunachala, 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 Arunachala.
சரியாக 6 மணிக்கு தீபம் ஏற்றிட்டாங்க. தீபத்தை பார்த்துட்டு நம்ம கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், லைட் இல்லாமல் சுத்தமாக வெளிச்சமே கிடையாது. அந்த அளவுக்கு தான் இருக்கும். பார்த்து பொறுமையாக நிதானமாக தான் நடந்து வர மாதிரி இருந்துச்சு. திருவண்ணாமலையின் இரவு அழகை காட்சிப்படுத்தியிருக்கேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ராஜகோபுரத்தின் அழகை இப்போ நீங்கள் பார்க்கலாம்.
மேலே உட்காந்து அந்த ராஜகோபுரத்தின் இரவு விளக்கு அழகை பார்த்து கொண்டே இருக்கணும் போல் இருந்தது. அந்த அளவுக்கு கண்கொள்ளா காட்சியாக அமைந்திருந்தது. மற்றும் ஒரு சிறந்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.